கண்ணாடி வளையலுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? இப்ப வந்து ஒத்தப்படையில தான் போடணும், இல்ல ரெட்டப்படையில தான் போடணும், அந்த மாதிரி நார்மலா இப்போ ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஓகே, ஜென்ரலா நம்ம வாங்கி போடுறோம் இல்லையா, அதுக்கு எதுவும் கணக்கு மாதிரி?
ம் ம் ஆமாம், அதாவது குறிப்பிட்டு எவ்வளோ குறைச்சலாக பார்த்தாலும் மூணு மூணு வளையல் போட்டாகணும்.
ம்.
ஒரு கைக்கு மூணு, அதுக்கும் கம்மியாக போடக்கூடாது.
ம்.
மூணு ஒத்தப்பட ரெட்டப்படங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. குறைஞ்சபட்சம் மூணு வளையல், அதிகபட்சம் நமக்கு கையில் எவ்வளோ நம்மளால் போட முடியுமோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
எவ்வளவு முடியுமோ.
வடநாடுகளில் இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
எப்படி சங்கு வளையல் இதெல்லாம் போடுற மாதிரியே இதை வந்து இன்றைக்கும் அங்கே கடைபிடிச்சிட்டு வர ஒரு விஷயம்தான் அது. ஃபங்க்ஷன் அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, விழா காலங்கள் வருதுல, கல்யாண பெண்ணுக்கு கல்யாண பெண்ணுக்கெல்லாம் வந்து வளையல் எப்படின்னா அந்த ஒத்தப்பட ரெட்டப்பட கணக்கு வரையாது. அந்த பெண்ணுடைய அந்த ஜான் பிடிக்கணும், ஒரு ஜான் பிடிக்கணும்.
ஓ! ஒரு ஜான்.
அந்த ஜானுக்கு கட்டை விரலுக்குள்ளே வர்றதுல வந்து கண்ணாடி வளையல் ஃபுல்லாக நிரப்பணுங்கிறது ஒரு பழைய சம்பிரதாயம் அது.
ஆ. போட்டுக்கணும். ம், ம், ம்.
அதனால தான் க அந்த கல்யாண பெண்ணுக்கெல்லாம் அந்த ஒரு டிஸ்டன்ஸாக இவ்வளோ தூரம் வச்சுருப்பாங்க. இப்போ கணக்கெல்லாம் இல்லை, இப்போ சும்மா போட்டிருக்காங்க. இதுதான் கணக்கு, இப்படி வச்சு தான் நம்ம போடுறது சிறப்பு.